தமிழ்நாடு.
பஞ்சப்பூரில் அமைந்திருப்பது பேருந்து நிலையம் இல்லை, அது திருச்சியின் வளர்ச்சியின் முதல் படி என்பதை இம்மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேருந்து நிலையை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்வது பயணிகளின் கையில் உள்ளது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு உபயோகிப்பாளர் பாதுகாப்பு குழு நடத்தும் இப்பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எல்லோருக்கும் மறுபடியும் வணக்கம் செலுத்துகிறேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், அதை நான் போய் பார்த்தேன், நானும் எனது நண்பர்களும். அதை பார்த்தோன்னே ரியலி நான் வந்து ஒரு இன்ஜினியர். ஃபஸ்ட்டு திங் ஒரு ஃபேக்ட்ரி கட்டணுன்னா பிளானிங்னு சொல்லுவோம். அதை பார்த்தோன்னே இது மோர எங்களெல்லாம் விட இன்னும் நல்ல பிளானிங் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு, ஃபேண்டாஸ்டிக் பிளானிங். அந்த பிளானிங்கில் என்ன எப்படின்னாக்க, திசைகள் பற்றிய குறியீடுகள், டைரக்ஷன். இது நான் ஜப்பான் ஏர்போர்ட் போயிருந்த போது ஒரு 3 வருஷம் முன்னாடி ஏர்போர்ட் நரிட்டா ஏர்போர்ட்டில் இறங்கினோன்னா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருப்போம். நம்ம யாரையாவது கேட்டுருப்போம், பாதி சொல்ல மாட்டாங்க, இங்கே இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அங்கே டைரக்ஷன் பர்ஃபெக்ட். பல்வேறு இடங்களில் உதவி மையம், முதல் தளத்து தனியாக இந்த இது லிஃப்ட் ப்ராப்ளம், மக்கள் அமர்வதற்கான நாற்காலி வசதிகள், இதெல்லாம் நார்மலாக சில இடத்துலலாம் இருக்காது மோஸ்ட்லி. வண்ண வண்ண வேறுபாடுகளுடன் கூடிய ஆண் பெண் கழிவறைகள், beautiful. The colour schemes for that fantastic idea. And குப்பைகளை போடுவதற்கு அங்கங்கே குப்பை தொட்டிகள், முதலுதவி மருத்துவமனை வசதி, ஓட்டுநர் நடத்திற்கான தங்கும் வசதி அதையும் சொன்னாங்க. கீழ்த்தளத்தில் கண்காணிப்பு கேமராவுடன் கூடிய இருசக்கர வாகன நிறுத்தம், போதுமான அளவு பாதுகாப்பு காவலர்களை 24 மணி நேரம் 24 ஹவர்ஸ், ஆம்னி பேருந்து நிலையம் அனைத்து வசதியுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான வணிக வளாகத்திற்கான கட்டிட வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநேகமாக இதுதான் நம்பர் 1 இருக்கும் டெஃபினெட்லி.
இந்தியாவிலேயே நமது தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு வளர்ச்சி பணியில் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறது என்பதில் பெருமிதம் கொண்டு மேன்மேலும் இது போன்று தமிழகத்திற்கு சிறப்பு வாய்ந்த பல்வேறு திட்டப்பணிகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து மக்கள் நலமுடன் வாழ வேண்டும் எனவும் வேண்டி எனக்கு பேச வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி.
Respected dignitaries on the dais, and a pleasant evening to everyone gathered here. Today I am going to talk about consumer rights. All we are consumers here because we buy goods and use service every day, but sometimes we do not get what we pay for. For example, defective products, overcharging or poor service. To protect us, the Government of India introduced the Consumer Protection Act 1986. It was later updated as the Consumer Protection Act 2019 to strengthen our rights in today's digital age. Every year on 15th March, we observe the World Consumer Rights Day to remind us everyone of these rights and remind for everyone of fair practices in the marketplace. As responsible citizens, we must remind the price, quality and expiry date of the product we buy. Of Trichy, I would like to express my heartiest thank to Honorable Minister K.N. Nehru. Thank
Thank you so much, Aisha Siddiqa. I call upon sir.
அன்பிற்கினிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பணியாற்றிய அன்பிற்கினிய ஐயா நீலகண்டன் அவர்களே, திரு கோபால்சாமி உடைய டால்மியா நிறுவனம் அது ஆரம்பிக்கப்பட்ட போது வெறும் ஒரு நாள் ஒன்றுக்கு 900 டன், அவருக்கு பிறகு 1000 1500 டன் இருந்தது. இன்றைக்கு 15,000 டன் 11,000 டன் என்ற அளவிலே வந்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய கோபால்சாமி அவர்கள். அவருடைய முதலாளி நன்றாக இருக்க வேண்டும் என்று என்றைக்கும் அவர் எந்த நேரத்திலும் அங்கு பணியாற்றியவர். எங்களையெல்லாம் கடுமையாக கண்டித்து பணியாற்றியவர். நாங்கள் போய் ஏதாவது நீங்கள் ஏன் செய்கிறீங்க அதை செய்யுங்கன்னா ஏன் எங்களுக்கு இவ்வளோ தொந்தரவு பண்ணுறீங்கன்னு எங்களை சொல்வார். 1986 இவரெல்லாம் சொல்வார், நீங்கள் விவசாயத்தை பாரு ஏன் அரசியலில் இருக்கிறேன்னு சொல்லி என்னை திட்டினவர். அவர் ஆனால் 125 ஏக்கர் பணக்காரர். அவர் அந்த விவசாயத்தெல்லாம் விற்றுவிட்டு கம்முன்னு இருக்கிறார். இப்போ என்ன விவசாயத்தை பாருன்னு சொல்லி என்னை எப்பவுமே நீ நல்லா படிச்சிருக்கலாம், என்ன விவசாயம் பார்த்துருக்கலாம், நீ ஏன் போய் இப்படி அலையிறியான்னு எப்பவும் சொல்லிட்டு இருப்பார். எனவே என்னுடைய அக்கறையாக என்னுடைய முன்னேற்றத்தில் அக்கறை உள்ளவர். இவரை காட்டிலும் இவருடைய தந்தையாரை பார்த்து நாங்கள் ஒவ்வொரு தேர்தலில் அவரை பார்த்து ஆசி வாங்கி தான் செல்வது வழக்கம். ஒரு தேர்தலில் அவரை பார்க்காமல் போய்விட்டால் அந்த தேர்தல் தோற்று போய்விட்டது.
நான் அங்கு புஷ்பவனம் அவர்களை கிட்டத்தட்ட நான் 96 உணவுத்துறை அமைச்சர். இந்த அவருடைய இலாக்கா நான் எங்கள்கிட்ட தான் இருக்கேன். அவர் எங்களை சத்தம் போட்டு சண்டை போட்டு தான் நான் பார்த்துருக்கிறேனே தவிர இன்றைக்கு வந்தது எனக்கு பாராட்டு என்பதற்காக அல்ல, புஷ்பவனத்திற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் வந்து வேறு எந்த விஷயமும் இல்லை. எங்களுக்கு வந்து எங்களை வாழ்கன்னு சொன்னாலும் ஒழிகன்னு சொன்னாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நாங்கள் போகிறவங்க. பள்ளி மாணவ மாணவிகள்லாம் வந்து பாராட்டியிருக்கிறாங்க. எனக்கு மிக மகிழ்ச்சி. புஷ்பவனம் அவர்கள் நான் கோவையிலிருந்து இன்றைக்கு 3 முறை தேதியை மாற்றி கொடுத்து இந்த தேதியை இப்போ வைத்தோம். இது 4வது இன்விடேஷன் என்று கருதுகிறேன். எனவே எப்படியாவது அவருக்கு ஒரு மரியாதை தர வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு வந்து என்னுடைய பாராட்டு எங்களுடைய மாநகர் மன்ற உறுப்பினர்கள்லாம் இங்கு நிறைய வந்திருக்கிறார். சுரேஷ் வந்திருக்கிறார். நம்முடைய திருவெறும்பூர் பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மாநகரமன்ற உறுப்பினர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்லாம் வந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த மாநகர் மன்ற உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு தான் இதை செய்ய முடியும். நாங்கள் எதை செய்தாலும், நான் அமைச்சராக இருந்தாலும் துறையின் சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டாலும் அதற்கென்று அனுமதி தருவது இந்த மாநகராட்சி மன்றம் தான் அனுமதி தர வேண்டும் எந்த பணியை செய்தாலும். எனவே இந்த பெருமையெல்லாம் அவர்களுக்கு தான் சேரும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சொன்னார் நீலகண்டன் சொல்லும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வராங்க எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு. 16/7/2025 31/7/2025 வரை இந்த டெப்பாச்சர் 41,896 பஸ்ஸு டிப்பாச்சர் ஆகிருக்கு. ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக 1,19,489 பேர் வந்திருக்கிறாங்க. பேசஞ்சர் இந்த 15 நாளில் 19,11,834 பேசஞ்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. 1/8/2025 23/8/2025 டிப்பாச்சர் வந்து 60,246 டிப்பாச்சர் வந்திருக்குது. அதில் மொத்த பேசஞ்சர்ஸ் 30,77,289 பேர் வந்திருக்கிறாங்க. சராசரியாக 1,33,796 பேர் அந்த வந்திருக்காங்க. தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தங்கிய டார்மெண்ட் அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. டிரைவர் கண்டக்டருக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அதில் 5,971 பேர் இதுவரை தங்கியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு, இது பேருந்து நிலையம் என்பது அந்த இடம் 500க்கு மேற்பட்ட நிலம் மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இந்த நிலம் கையகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்னும் கூடுதலாக வந்திருக்கும். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த பகுதிக்கு 1000 கோடி ரூபாய் திருச்சிக்காக தந்தார்கள். 408 கோடி என்று புஷ்பவனம் அவர்கள் சொன்னார்கள். அது 480 கோடி, 138 கோடி ட்ரக் டெர்மினல், 230 கோடி நம்முடைய மார்க்கெட் எலிவேட்டட் ஹைவே கிட்டத்தட்ட 2000 கோடி, 3 கிலோமீட்டருக்கு 2000 கோடி. அங்கிருந்து கரூர் பைபாஸ் இணைக்கிற வகையிலே 4 வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. நமது துவாக்குடியிலிருந்து 4 வழிச்சாலை நேரடியாக கரூர் பைபாஸ் இணைக்கின்ற பகுதி 380 கோடி ரூபாயில் 500 கோடி ரூபாய்க்கு போடப்பட்டு பிறகு திருத்தி அமைக்கப்பட்டு 380 கோடி ரூபாயில் IT park அங்கே வருகிறது. கிட்டத்தட்ட 5000 பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே அதே பக்கத்தில் வருகிறது. நேற்று கூட கிரடாயிலிருந்து கேட்டார்கள். கிரடாய்க்காரர்கள் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதே போல் கொடிசி அரங்கு அமைப்பது போல் திருச்சியில் ஒரு அரங்கு அமைப்பதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சேலத்தெல்லாம் பார்த்தால் அருமையான கலையரங்கங்கள் இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் கூட நம்முடைய புஷ்பவன் அவர்கள் கூட பல இடங்களிலே பல பேரை கேட்டு தான் இது மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி பொதுவாக திருச்சியினுடைய வளர்ச்சிக்காக திருச்சியில் இருக்கிற வியாபாரிகள் அல்லது மற்றவர்களுடைய நன்மைக்காக பாடுபடுகிற அந்த அவர்கள் நினைத்தால் ஒரு இடத்திலே தேவை என்றால் அவர்களுக்கு கிடைக்கிற வகையில் அப்படி ஒரு இடம் தயாரிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது. எனவே திருச்சி விராலிமலை வரை இப்போது நிலங்களெல்லாம் அந்த பிரதான சாலையிலே இடங்கள் இல்லை, தூவாக்குடி வரை இடங்கள் இல்லை, எல்லா இடங்களும் நிறைவு பெற்று விட்டது. இனி இந்த ஒரு காலத்தில் மதுரையில் நமது பெரியார் பஸ் ஸ்டாண்டு வருகிற போது மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்தது. அதற்கு பிறகு மாவட்டத்தினுடைய நீதிமன்றத்தை அங்கே கட்டினார். அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையை நம்முடைய கலைஞர் அவர்கள் கட்டினார்கள். இன்றைக்கு மதுரையினுடைய அந்த உள்ளே இருக்கிற எவ்வளவு ஜனத்தொகை பயன்படுத்துகிறார்களோ அதை விட கூடுதலாக பேருந்து நிலையம் வந்துவிட்டது. பக்கத்திலே நெல்லுக்கும் நெல் மண்டி இருக்கிறது. பக்கத்திலே நிரந்தரமாக நிறுத்தக்கூடிய பேருந்துகள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்க வேண்டும் என்றால் அதற்கும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அருகிலேயே ஒரு 250 ஏக்கரிலே ஏரிகள் இருக்கிறது மதுரையில். இப்போ அது மாதிரி இப்போ என்னுடைய பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அருகிலே கருப்பையா அவர்களுடைய ஊரில் நம்ம அந்த பேருந்து நிலையத்துக்கு பின்னாலே 150 ஏக்கர் அளவிலே பெரிய ஏரி இருக்கிறது, அதையும் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்கம் 100 ஏக்கர் ஏரி இருக்கிறது, அதையும் சீரமைத்து விட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி இருக்கிற இடம் கிட்டத்தட்ட நம்ம பிராட்டியூர் ஏரி 120 ஏக்கர், அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு வேலை ஆரம்பிக்கப்பட போகிறது. கொல்லாங்குளம் ஏரி 100 ஏக்கர், அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு அதுவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய இதில் கள்ளிக்குடி அருகில் இருக்கிற ஏரி 400 ஏக்கர், அதையும் செப்பனிடுவதற்காக அனைத்து பணிகளையும் நடைபெற்று. நான் இதேன் சொல்கிறேன் என்று சொன்னால், திருச்சியை சுற்றி இருக்கிற அத்தனை நீர்நிலைகளிலும் மழைக்காலங்களிலே நீரை தேக்கி வைப்போமானால் நிலத்தடி நீர் பெருகும், நல்ல நீர் கிடைக்கும் என்ற காரணத்தால் கிட்டத்தட்ட 700-800 ஏக்கர் அளவிலே பெரிய ஏரிகளை அமைப்பதற்குரிய பணிகளும் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வேணால் இந்த மாணவ மாணவிகள் இங்கே வந்து பாராட்டியிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அவர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல மேற்படிப்பு படித்து வெளிநாடு சென்று திரும்பி வருகிற போது திருச்சியினுடைய முகம் என்பது மாறுபட்ட முகமாக, எப்படி மதுரை மாறுபட்ட முகமாக இருக்கிறதோ கோவை எப்படி மாறுபட்ட கோவையை இன்றைக்கு காலையிலே கோவையிலே தான் இருக்கிறேன். நேற்று திருநெல்வேலி மதுரையிலிருந்தே கோவையெல்லாம் கோவை போல இந்த நகரம் வளர வேண்டும் என்று சொன்னால் இன்னும் 50 ஆண்டு காலம் பிடிக்கும். அந்த அளவிற்கு அது எல்லாம் வளர்ச்சி அடைந்த பகுதியாக இருக்கிறது. அதை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னார்கள், எல்லா நகரங்களை விடும் திருச்சி நகரம் சிறப்பாக இருக்க வேண்டும், திருச்சி மக்கள் நம்மை ஆதரிக்கிற மக்கள் என்று சொல்லி தான் இந்த தொகையை நமக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கினார்கள். எனவே நிறைய மாநகராட்சி சார்பாக நீங்கள் பார்த்தால் மாடல் ஸ்கூலே மாநகராட்சி சார்பாக இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் மாடல் ஸ்கூல், அதை விட கட்டன் கவர் சாலைகள், நம்ம ரெங்கா நகரிலிருந்து வருகிற நீரை நேரடியாக எங்கும் வெள்ளம் போகாமல் நம்முடைய செல்வம் அவர்கள் அதே வேலையாக இருக்கிறார். நம்ம கிராப்பட்டை செல்வம், அதற்காக நிதி 90 கோடி ரூபாய் தேவை என்று அந்த வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இந்த ஆட்சியில் பேருந்து நிலையம் மட்டுமல்ல, அனைத்து இடங்களுக்கும் தேவையானதை இந்த நகரத்துக்கு தேவையான பெருமைப்படக்கூடிய எல்லா பணிகளும் இந்த ஆட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு பிற்காலத்தில் நடைபெறுவதற்குரிய முன்னேற்பாடுகளும் இப்போது செய்யப்பட்டிருக்கிறது. நான் இது ஒரு வித்தியாசமான கூட்டம். நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, புஷ்பவனம் அவர்கள் நான் 7:30க்கெல்லாம் நான் போகணும்னு சொன்னேன். இப்போ நானே கொஞ்ச நேரம் பேர் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, பாட்டு பாடி பேர் வாங்கிய புலவர்கள் உண்டு, ஆனால் குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்குகிறவர்களிடம் நாங்கள் எதையும் அவங்க இன்றைக்கி வந்து பேசுகிறவங்களாம் பாரு, பஸ் ஸ்டாண்டு நல்லா இருக்குலாம் சொல்ல, இதை இதை என்ன செய்ய அப்போ தான் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராட்டுறதுன்னு எடுத்துக்காத, நம்ம வேலை கூடுதலாக வாங்குறதுக்காக மேலே வச்சுருக்காங்கிறத எண்ணம் இருக்குது எங்களுக்கு. எனவே நாங்கள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை பொதுமக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதனால்தான் நீங்கள் எங்களிடம் சொல்கிறீர்கள். அந்த பொதுமக்கள் தந்த வாய்ப்பை நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறபடி இந்த திருச்சி நிறைவேற்றும். உங்களுக்கெல்லாம் தெரியும், எங்கள் வானதி சீனிவாசன் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர், சட்டமன்றத்தில் முதலமைச்சரை பார்த்து சொன்னார், சென்னை போல் கோவை இருக்க வேண்டும் என்று நான் கேட்கவில்லை, திருச்சியை போல் கோவை இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன் என்று சொன்னார். முதலமைச்சர் என்னை பார்த்து சிரித்தார். நான் ஏன் இந்த நகரம் இந்த காலத்தில் நம்முடைய தளபதி ஆட்சியிலே சுத்தமாக பராமரிக்கப்படுகிறது. நீங்கள் அதை ஒன்று நன்றாக கவனிக்க வேண்டும். எந்த இடத்தில் சென்றாலும் அது சுத்தமாக இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். குப்பைகள் அல்லாத நகரமாக உருவாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உய்யகொண்டாங்க கால்வாய் கூட நாங்கள்லாம் பார்த்த காலத்தில் மக்கள், பொதுமக்கள் குளித்து பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு சாக்கடை நீர் கலக்கிறது. இந்த சாக்கடை நீர் கலக்காமல் இருப்பதற்காக அதற்கென்று ஒரு 130 கோடி ரூபாய் செலவிலே அந்த பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீரை சுத்தம் செய்து சாக்கடை நீரை கொண்டு சென்று சுத்தம் செய்து மீண்டும் அதை ஆற்றிலே விடுகிற பணிக்காகவும் STP போன்ற பணிகளும் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய திருச்சிக்கு 120 MLD என்பது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட 4 கூட்டு குடிநீர் திட்டங்கள் இருக்கிறது. 180 MLD என்று சொன்னால் ஒரு MLD 10 லட்சம் லிட்டர் என்ற அளவிலே வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை சுத்தமாக சுத்த நீராக மாற்றுவதற்குரிய நீரை சுத்தம் செய்வதற்குரிய STP அமைக்கிறது. அதுவும் 100 MLDக்கு மேலாக இப்போது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தால், சென்று பார்த்தால் தெரியும். ரேடியோ ஸ்டேஷன் அருகிலே போனால் எங்களுடைய தொகுதி அங்கே இருக்கிற மக்கள் சொல்ல, அந்த வாடையிலே நாங்கள் எவ்வளவு நாள் இருக்கிறது என்று. அதற்காக திட்டம் தீட்டப்பட்டு குழாய்கள் மூலமாக நீரை அங்கு சென்று அதை சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் நிலத்தடி நீராக அதை கொண்டு வரக்கூடிய பணியும் திருச்சியிலே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு புஷ்பவனம் மற்றவர்கள் பாராட்டியது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதை விட பள்ளி மாணவ மாணவிகள் பாராட்டியது அதை விட மகிழ்ச்சி. அதுவும் அரசு பள்ளியிலே படித்த மாணவி ஆங்கிலத்தில் பேசி எங்களை பாராட்டியது அதுவும் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் அரசு பள்ளி என்று சொன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக அரசு தானே அப்படி என்றால் நிலை மாறி, அரசா எங்களுக்கு உடனடியாக 7.5% இடம் கிடைக்கும் என்ற நிலையை மாற்றியிருக்கிற அரசு பள்ளிகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. நீங்கள் எல்லாம் மாணவ மாணவிகள் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவர் என்னை பாராட்டினதை விட திட்டதான் அதிகம். 50 வருஷம் பழக்கம் அது. எனவே எல்லாம் நேரம் ஆகிட்டது. புஷ்பவனம் அவர்கள் இங்கே இருக்கிற எக்ஸ்னோரா தலைவர் நீலகண்டன் போன்றவர், அண்ணன் ஐயா கோபால்சாமி அவர்களுக்கெல்லாம் நல்லதையும் பாராட்டுகிறீர்கள். இதை இப்படி இருக்க இருந்தால் நல்லா இருக்கும் என்று எங்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்கிறீர்கள். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டு நிச்சயமாக இந்த திருச்சி முன்னேற உங்களோடு சேர்ந்து நாங்களும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.